சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் பத்திரிகைகளின் செய்திகளூடாக இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றவும் அரசு முயல்கிறது, பாராளுமன்றில் கஜேந்திரகுமார் எம்பி. வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கிறது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் உந்துதலுடன் கொழும்பு உட்பட வடக்கு கிழக்குக்கு வெளியே திட்டமிடப்பட்டு தமிழர்களை வேட்டையாடப்பட்டனர். இராணுவத்தினரும் போலீசாரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கி இருந்தனர். சில சாதாரண சிங்கள மக்கள் தங்களின் நண்பர்களை பாதுகாத்ததற்காக தங்களால் முடிந்தளவு தமிழ் மக்களை மறைத்து வைத்திருக்கவும் உதவியிருந்தனர். தற்போதைய அரசாங்கம் தங்களை சகல சந்தர்ப்பங்களிலும் இனவாதிகள் இல்லை என்று கூறி வருகிறது. எனினும் வடக்கு கிழக்கு மக்கள் கருப்பு ஜூலை தினத்தை நினைவு கூறும் இன்றைய தினம் அரசாங்கம் தெற்கிலிருந்து இளைஞர் குழுக்களை வடக்குக்கு அனுப்புகிறது. இந்த நினைவு கூறலை முழுமையாக மாற்றியமைக்கும் வகையில் அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது. ஜேவிபி அரசாங்கத்திற்கு இனவாதம் இல்லை என்றால் இன்றைய தினம் கருப்பு ஜூலையை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். இன்றைய தினம் சகலரும் நினைவு கூறும் தினமாக தற்போதைய அரசாங்கம் மாற்றியமைத்திருக்க வேண்டும். எனினும் இதற்கு மாறாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கிறது. உத்தியோகபூர்வ மன்னிப்பு இதுவரை கேட்கப்படாத நிலையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் கருப்பு ஜூலை நினைவு கூறுகிறார்கள் என்று நேற்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் கொழும்பிலிருந்து ரயிலில் யாழ்ப்பாணம் வந்தது குழு, பல்வேறு நிகழ்வுகள் பங்கேற்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பிள்ளையானின் மனு விசாரணைக்கு ஏற்பு. பிள்ளையான் என்று அறியப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் நேற்று தீர்மானித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சம்பூரில் மனித எச்சங்கள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது என்ற ஒரு செய்தி. திருகோணமலை சம்பூரில் அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் எதிர்வரும் முப்பதாம் திகதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி தொல்பொருள் திணைக்களத்திற்கு மூதூர் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்ற செய்தியும், காங்கேசன் துறைமுகத்தின் அபிவிருத்தியில் தாமதம் ஏன், ஸ்ரீதரன் எம்பி கேள்வி என்ற ஒரு செய்தி. அரியாலை புதைகுழி நேற்று ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. அரியாலை மனித புதைகுழியில் நேற்றைய தினம் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை எண்பத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பாரம்பரிய பரீட்சைக்கு பதில் தொகுதி முறை கல்வி திட்டம் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், ரணில் பிறப்பித்த அவசரகால சட்டம் அடிப்படை மனித உரிமை மீறலாகும், உயர்நீதிமன்றம் தீர்ப்பு என்றொரு செய்தி. பதில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியில் இருந்த போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதினேழாம் நாள் நாடு முழுவதும் அறிவித்த அவசரகால சட்டம் அரசமைப்புக்கு விரோதமானது, அடிப்படை மனித உரிமைகளை மீறியது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மூன்று நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையினரின் தீர்ப்பு. பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டம் தன்னிச்சையானது, அதிகாரமற்றது. தலைமை நீதியரசர் முர்து பெர்னாண்டோ, நீதியரசர் ஜசந்த கொடஹொட ஆகியோர் மேற்கொண்ட மேற்கண்டவாறு தமது தீர்ப்பில் தெரிவித்திருந்தனர் என்று இந்த செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்ற மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா நேற்று சிறப்பாக இடம்பெற்ற வேளையில் என்று தேர் திருவிழா தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தேரேறி அருள் பாலித்த மாவை கந்தன் என்று அதனுடைய தொடர்ச்சி காணப்படுகிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய பெருவிழாவின் பஞ்சரத திருவிழா நேற்று புதன்கிழமை பக்தி பூர்வமாக நடைபெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து விநாயக பெருமான், முத்துக்குமார் முத்துக்குமார சுவாமி, சிவன் பார்வதி, சண்முக பெருமான், சண்டேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் உள்வீதி வலம் வந்து பஞ்சரதங்களில் ஆர் ஆரோகணித்தனர், உலா வந்தனர். நேற்றைய திருவிழாவில் பல்வேறு இடங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றதுடன் அத்துடன் அவர்கள் காவடி, கற்பூரச்சட்டி ஏந்தல், அங்க பிரதிஷ்டை செய்து நேர்த்தி கடன்களையும் நிறைவேற்றினர். கடந்த முப்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான பெரும் திருவிழா இன்றைய தினம் தீர்த்தோற்சவத்துடன் நிறைவேறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கருப்பு யூலை நினைவேந்தல் யாழ் பல்கலையில் அனுஷ்டிப்பு. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கருப்பு யூலை நினைவு தினம் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் கருப்பு யூலை நினைவுருவ படத்திற்கு மா மாணவர்களால் அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு யூலை வாரத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான நினைவுரையும் இதன்போது ஆற்றப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக படுகொலையான தமிழ் மக்களுக்கு கரவெட்டி பிரதேச சபையில் அஞ்சலி என்றொரு செய்தி. செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் கருப்பு ஜூலை தினத்தில் மெழுகுதிரி மெழுகுதிரி ஏற்றி கரவெட்டி பிரதேச சபை உறுப்பினர்கள் அஞ்சலி செலுத்தினர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சகோதரத்துவ ரயிலுக்கு வவுனியாவில் வரவேற்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சீன இலங்கை உறவுகளை மேம்படுத்த திட்டங்கள் வகுப்பு சீனாவின் மாகாண வெளிவிவகார பிரதிப்பணிப்பாளர் என்ற ஒரு செய்தி.
சர்வதேச ரீதியில் சாதித்த மன்னார் சவேரியார் ஆண்கள் பாடசாலை சாதனையாளர்களுக்கு கௌரவிப்பு என்றொரு செய்தியும், மூளாய் கலவரம் மேலும் மூவர் கைது என்றொரு செய்தி, கந்தர்மட சந்தியில் விபத்து என்றொரு கட்டமிடப்பட்ட செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அரசின் வாக்குறுதி அனைத்துமே பொய் சாடுகிறார் உதய கம்மன்பில. தேர்தல் மேடைகளில் அரசாங்கம் கூறிய ஒவ்வொரு வாக்குறுதிகளும் அதீதமான பொய்களாக மாறியுள்ளதாக பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புத்தளம் துப்பாக்கிச்சூடு போதைப் பொருள் கடத்தலுடன் கடத்தலுடன் தொடர்புடையவரே கொலை என்ற ஒரு செய்தியும், இன்ஸ்டாகிராமில் பெற்றோர் மேற்பார்வை செய்யும் வசதிகள் இலங்கையில் அறிமுகம் என்ற ஒரு செய்தி. பதிமூன்று முதல் பதினாறு வயதுடைய பிள்ளைகளின் ஆன்லைன் செயற்பாடுகளை கண்காணிக்கவும் வழிகாட்டவும் பெற்றோருக்கு உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இன்ஸ்டாகிராமில் பெற்றோர் மேற்பார்வை செய்யும் வசதி நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இலங்கையில் உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தூங்கிக் கொண்டிருந்த பதிமூன்று வயது சிறுமியை வன்புணர முயன்ற கான்ஸ்டபிள் கைதானார் என்ற செய்தியும், மீனவரின் சடலம் மீட்பு என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுடன் பயணித்த பேருந்து விபத்து. பெலியத்த வீரஹெட்டிய வீதியில் ஓகேவல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வெலிகல பகுதியில் நேற்று காலை ஏழரை மணியளவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் பதினாறு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்து பெலிகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பலர் இப்போது வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மோசடிகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணை குழு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. வீடு தீப்பிடித்ததில் ஒருவர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி. நாரேஹேன்பிட்டி பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் நேற்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் ஐம்பது வயதுடைய நபர் ஒருவர் தீக்காயங்களுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புத்தளத்தில் துப்பாக்கிச்சூடு, பெண் பலி, சிறுவர் காயம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், மருந்து விநியோகத்தை முறைப்படுத்த கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் நடந்தது என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் அம்பாறையில் இனப்படுகொலை, வீரமுனையில் மனித புதைகுழி, தமிழரசு எம்பி கவீந்திரன். அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் பூர்வீக இடங்களை அடியோடு அழிக்கும் நோக்கோடு படையினருடன் இணைந்து முஸ்லிம் ஊர்காவல் படையான ஜிஹாத் அமைப்பு தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்தது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வீரமுனையில் நிலத்தை தோண்டினால் மனித எச்சங்கள் கூடுதலாக வரும் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் களுவாஞ்சிக்குடி அரச ஒசுசல மூடப்பட்ட நிலையில் உள்ளது, சாணக்கியன் பாராளுமன்றில் சுட்டிக்காட்டுகின்ற ஒரு செய்தி.
குரங்குகள் கடித்ததில் ஆறு பெண்கள் காயம் என்ற ஒரு செய்தியும், வவுணதீவு போலீசார் கொலை, உண்மையை மறைத்த போலீஸ் அதிகாரி கைது என்ற செய்தி, இளைஞர்கள் யுவதிகளுக்கான கல்வி ஊக்குவிப்பு செயலமர்வு என்ற ஒரு செய்தியும், உணவு ஒவ்வாமை காரணமாக பத்தொன்பது பேர் வைத்தியசாலையில் என்ற ஒரு செய்தி, காதலியை கொன்றுவிட்டு காதலனும் உயிர் மாய்ப்பு என்ற செய்திகள் கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் பட்டினி நெருக்கடி நிலைமை காசாவில் உச்சமடைகிறது, பன்னிரண்டு குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் மரணம், உதவி மையங்கள் மீது தாக்குதல் உச்சம் என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் புகைப்படம் ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்த தனது குழந்தைக்கு கண்ணீருடன் இறுதி விடை கொடுத்த தாயார் என்று ஒரு கைக்குழந்தை ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடால் உயிரிழந்திருக்கிறது. அது தொடர்பாக கண்ணீருடன் விடை கொடுத்த தாயினுடைய புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. காசாவின் பசி நெருக்கடி விரக்தியின் புதிய நிலைகளை எட்டியுள்ளது என்று ஐநா உலக உணவு திட்டம் எச்சரித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து யுனெஸ்கோ அமைப்பிலிருந்து வெளியேறியது அமெரிக்கா என்ற ஒரு செய்தியும், நூறு வரையான பெண்கள் கொன்று புதைக்கப்பட்டனர் என்ற ஒரு செய்தி, இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் பிரபல ஆலயமான தர்மஸ்தலா மஞ்சுநாதர் ஆலயத்திற்கு சென்ற பெண்கள் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டனர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பில் விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. காசாவில் நடக்கும் போரை உடனடியாக நிறுத்துங்கள், இருபத்தி ஏழு நாடுகள் கூட்டாக வலியுறுத்துகின்ற ஒரு செய்தியும், சுவைடா மருத்துவமனையில் முன்னூறு பேர் வரை சுட்டுக்கொலை, சிரிய அரசு படைகள் மீது குற்றச்சாட்டு என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் தமிழ் மக்களின் உணர்வுகளை அரசு கொச்சைப்படுத்துகிறது, கொழும்பு கருப்பு ஜூலை நிகழ்வில் விசனம். தமிழ் மக்களின் உணர்வுகளை கொச்சப்படுத்தும் விடயத்தில் ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்திற்கும் இந்த அரசாங்கத்திற்கும் இடையில் வேறுபாடுகள் இல்லை என்று கொழும்பில் நேற்று நடைபெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் தின நிகழ்வில் விசனம் தெரிவிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாதாள உலக குழுக்களுக்காக வாகனம் திருடியவர் கைது என்ற செய்தியும், சொகுசு மோட்டார் சைக்கிளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்ற ஒரு செய்தி, தனியார் ஊழியரின் அடிப்படை சம்பளம் ஜனவரி முதல் முப்பதாயிரம் ரூபாவாக உயரும் என்ற செய்திகள் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, செம்மணி மனித புதைகுழியில் ஐந்து மனித எச்சங்கள் நேற்று அடையாளம். செம்மணி மனித புதைகுழியில் ஐந்து மனித எச்சங்கள் நேற்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை எண்பத்தி ஐந்து மனித எச்சங்கள் இனங்காணப்பட்டுள்ளது என்று அந்த தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. அதே போல முற்பக்க செய்திகளுக்குள் புதிய பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன அரசியலமைப்பு பேரவை அனுமதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், செம்மணி மனித புதைகுழியில் காப்பு வடிவிலான பொருள் செம்மணி மனித புதைகுழியில் காப்பு வடிவிலான பொருள் ஒன்று நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டத்தின் பதினெட்டாம் நாள் நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வின் போது காப்பு போன்ற வளையம் ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், வரலாற்றை மாற்றவும் மறைக்கவும் அனுர அரசாங்கம் முயற்சி, சபையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வரலாற்றை மாற்றியமைக்கவும் மறைக்கவும் அனுர அரசாங்கம் முயற்சிக்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே இதனை முன்வைத்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் உந்தலுடன் குறிப்பாக கொழும்பு உட்பட வடக்கு கிழக்குக்கு வெளியே திட்டமிட்டு தமிழர்கள் வேட்டையாடப்பட்டனர். இராணுவத்தினரும் போலீசாரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கினர். சில சாதாரண சிங்கள மக்கள் தங்களின் நண்பர்களை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்தளவு தமிழ் மக்களை மறைத்து வைத்திருப்பதற்கும் உதவியிருந்தார்கள். தற்போதைய அரசாங்கம் தங்களை சகல சந்தர்ப்பங்களிலும் இனவாதிகள் இல்லை என்று கூறி வருகிறது. எனினும் வடக்கு கிழக்கு மக்கள் கருப்பு ஜூலை தினத்தை நினைவு கூறும் இன்றைய தினம் அரசாங்கம் தெற்கிலிருந்து இளைஞர் குழுக்களை வடக்கிற்கு அனுப்புகிறது. அந்த நினைவு கூறலை முழுமையாக மாற்றியமைக்கும் வகையில் சகோதரத்துவம் என்ற பெயரில் அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது. ஏவிபி அரசாங்கத்துக்கு இனவாதம் இல்லை என்றால் இன்றைய தினம் கருப்பு ஜூலையை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். இன்றைய தினத்தை சகலரும் நினைவு கூறும் தினமாக தற்போதைய அரசாங்கம் மாற்றியமைந்திருக்க வேண்டும். எனினும் இதற்கு மாறாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியும், காத்தோட்டி காய்க்கு நேற்று கடும் கிராக்கி. யாழ்ப்பாண சந்தைகளில் காத்தோட்டி காய்க்கு நேற்று கடும் கிராக்கி நிலவியது. இன்று ஆடி அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் பிதிர்க்கடன் தீர்ப்பதற்காக உணவில் பிரதானமாக காத்தோட்டிக்காய் சேர்ப்பது வழமையாகும். இந்த நிலையில் வடமராட்சியில் உள்ள சந்தைகளில் காத்தோட்டிக்காய் நூறு கிராம் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. யாழில் மேலும் சில இடங்களில் ஒரு காத்தோட்டிக்காய் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும், நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி கோரி இன்று போராட்டம், வடக்கில் காணி விடுவிப்பு தொடர்பில் ஆலோசனை கூட்டம் என்ற செய்திகள் வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மனித புதைகுழி அகழ்வுக்கு பதினொன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு இந்திய ஊடகத்திற்கு தெரிவித்தார் நீதியமைச்சர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான பக்த அடியவர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், அதேபோல பித்ரு தோஷம் முதல் கண்ணுக்கு தெரியாத தோஷங்களை நீக்கும் ஆடி அமாவாசை விரதம் என்று ஆடி அமாவாசை விரதம் தொடர்பான கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கும். கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்காக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள் என்று அந்த நினைவேந்தல் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஐநா மக்கள் தொகை நிதிய பிரதிநிதிகள் அரசாங்க அதிபர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, கச்சதீவு ஒப்பந்தத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் வைகோ வலியுறுத்தல். கச்சதீவு ஒப்பந்தம் மீள்பரிசீலனை செய்து கச்சதீவை திரும்ப பெற வேண்டும் என மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வைகோ இந்திய பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் வேண்டுகோள் விடுத்தார் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் உங்கள் பொருளாதாரத்தை நசுக்குவோம், இந்தியா சீனாவுக்கு அமெரிக்கா மிரட்டல். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்தாவிட்டால் இந்தியா மற்றும் சீனாவின் பொருளாதாரத்தை வரி விதித்து நசுக்குவோம் என அமெரிக்க குடியரசுக் கட்சி எம்பி லின்சோ கிரகம் மிரட்டல் விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும், யுனெஸ்கோ உறுப்புரிமை விலகும் அமெரிக்கா என்ற ஒரு செய்தியும், ஜப்பானுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம், பாலத்தில் மோதிய இரட்டை தட்டு பேருந்து, லண்டனில் நடந்த கோர காட்சி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் உலகக்கிண்ண சதுரங்க போட்டி யாழ் சிறுமிக்கு வெண்கலம். கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஜோர்ஜியாவின் பட்டுமி நகரத்தில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இம்மாதம் மூன்றாம் தேதி வரை நடைபெற்ற சர்வதேச சதுரங்கம் உலகக்கிண்ண போட்டியில் இலங்கை சார்பாக பங்கு பெற்று யாழ் மாவட்டத்தை சேர்ந்த தர்சன் கஜிசனா என்ற சிறுமி வெண்கல பதக்கம் வென்று சாதனை படைத்திருக்கிறார். எட்டு வயதுக்குட்பட்ட, பத்து வயதுக்குட்பட்ட மற்றும் பன்னிரண்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கான உலகக்கிண்ண சதுரங்க போட்டி ஜோர்ஜியா பட்டுமி கிராண்ட் பெலோஜியா ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் பங்கேற்றிருந்தனர். இந்த போட்டியில் எட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கான பிரிவில் இச்சிறுமி போட்டியிட்டு வெண்கல பதக்கத்தை வெற்றியீட்டியமை குறிப்பிடத்தக்கது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. அந்த சிறுமிக்கும் நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக பொதுமக்கள் முறைப்பாட்டு இலக்கம் அறிமுகம். வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் பொதுமக்கள் முறைப்பாட்டு இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற குறித்த இலக்கத்தினை கொண்ட விழிப்புணர்வு பிரசுரத்தை பேருந்துகளில் ஒட்டும் பணி கிளிநொச்சியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதியின் பரிந்துரைக்கமைய பொது போக்குவரத்தின் போது மக்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்கள் இடர்பாடுகளை முறையிடுவதற்காக மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் கட்டமைப்புகள் வடமாகாணத்தில் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் இடர்பாடுகளை முறையிடுவதற்கான இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் பேருந்துகளில் காட்சிப்படுத்தும் பணி கிளிநொச்சியில் நேற்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சகோதர தூதுக்கான பயணம் யாழை வந்தடைந்தது என்ற செய்தி, வவுனியாவில் யாழ் நெல் அறுவடை விழா, பனை உற்பத்திகளின் ஏற்றுமதி ஊடாக நாட்டுக்கு அந்நிய செலாவணி கிடைக்கின்றது ஆளுநர் தெரிவிப்பு. பனை உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் ஊடாக எமது நாட்டுக்கு பெரும் அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்று வருகின்றது என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார் என்ற செய்தியும், யாழில் இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து என்ற ஒரு செய்தியும், அதே போல வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அடியார்கள் இல்லாத திருவிழாக்கள் பாரி, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம் முதுமொழி. ஊர்தோறும் கோயில்கள் இருந்தால் என்னாலும் கடவுள் நினைப்பும் நம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஆலயமணி ஓசை கேட்கின்ற போது இறைவா என்கிறோம். மனம் செம்மையில் இல்லாத போது கோயிலுக்கு சென்று கடவுளிடம் முறையிடுகிறோம். ஆம், எங்கள் மனதில் இருக்கக்கூடிய சுமையை ஆண்டவன் சந்நிதியில் இறக்கி விடுகிறோம். இப்போது உளவியலில் பேசப்படும் ஆற்றுப்படுத்தல் என்பதை நம் ஆலயங்கள் ஏலவே செய்து வருகின்றன. இதற்கு மேலாக கோபுரத்தை காணும் போது தரிசிக்கிறோம், ஆலய வீதியால் செல்லும் போது நின்று வணங்குகிறோம். ஆக இறை சிந்தனை நம் உள்ளத்தில் நிறைந்திருப்பதால் தீயவற்றை நினைப்பதற்கும் பிறருக்கு கெடுதி செய்வதற்கும் இடமே இல்லை. மாறாக இறை சிந்தனை அன்பின் ஊற்றாக வெளிப்படும். தன்னுயிர் போல் மண்ணுயிரை நேசிக்கின்ற மானுடம் மேலோங்கும். இதன் பொருட்டே நாம் குடியிருக்கின்ற இடங்களில் கோயில்கள் இருக்க வேண்டும் என நம் முன்னவர்கள் கூறி வைத்தனர்.
ஆனால் இப்போது கோயில்கள் அதிகரித்து விட்டனவோ என்று நினைக்கும் அளவிற்கு எங்கும் கோயில் மயமாகியுள்ளது. இதை நாம் கூறும் போதும் இது கோயிலுக்கு எதிரான கருத்து என்று யாரும் நினைத்துவிடக் கூடாது. மாறாக அரசடி வைரவர், ஆலடி பிள்ளையார், கிணற்றடி அம்மன் என ஊர் மக்கள் அன்றாடம் வழிபட்டு வந்த தெய்வங்களுக்கு பெருங்கோயில் கட்டி குடமுழுக்கு நடாத்தி மகோற்சவம் செய்ய முற்பட்ட போதும் ஆலயங்கள் அதிகரித்து விட்டன என்ற நினைப்பு நம்முள் எழவே செய்யும். அவ்வாறு நினைப்பதிலும் நியாயம் இருக்கிறது. ஆம், நம் ஊரில் திருவிழா நடைபெறுகின்ற ஒரு கோயில், இதைவிட வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயங்கள், மற்றும்படி சித்திரபுத்தர் கதையும் கஞ்சியும் ஒற்றை பொங்கல், ஒரு நாள் வேள்வி உற்சவம் என்பதோடும் நம் ஊர்களில் சிறுதெய்வ வழி சிறுதெய்வ வழிபாடுகள் நடந்ததாகும். ஆனால் இன்று சிறு தெய்வங்களுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் பெருங்கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து அவர்களை கருவறையில் வைத்து பூட்டிவிட்டோம். இதனால் முன்பெல்லாம் கடவுளுக்கு நெருக்கமாக நின்று வழிபட்ட அந்த வாய்ப்பு அற்றுப்போக கோயில் வழிபாடு நம்மை விட்டு விலகி போகிறது. உண்மை, இப்போது ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கின்றன. ஆனால் அங்கு அடியவர்களை காணவில்லை. சுவாமி காவுவதற்கே ஆளில்லை எனும் போது திருவிழாக்கள் உணர்த்தும் தத்துவம் தான் என்ன? இதே நிலைமை தொடருமாயின் திருவிழாக்களை செய்வதற்கு உபயகாரர்கள் உடன்படுவார்களா என்ற கேள்விக்கு பதில் காணப்பட வேண்டும். இல்லையில் அதிகரித்த ஆலயங்கள் ஈட்டில் வழிபாட்டை இல்லாமல் செய்வதான நிலை ஆகிவிடும் என்றும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமும் காணப்படுகிறது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளார், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. வாயை மூடுங்கள் சபாநாயகரை நோக்கி கூறிய பெண் எம்பியால் பரபரப்பு. வாயை மூடுங்கள் என சபாநாயகரை பார்த்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்தமையால் பாராளுமன்றத்தில் நேற்று அமைதியின்மை ஏற்பட்டது. பாராளுமன்றத்தில் நேற்று வாய்மொழி மூல கேள்வி விடைக்கான நேரத்தின் போதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் ரோஹிணி கவிரத்ன எம்பி தற்போது வடபகுதியில் உள்ள பல வீதிகள் திறக்கப்படுவதுடன் காணிகளும் விடுவிக்கப்படுகின்றன. தலதா மாளிகைக்கு முன்பாக உள்ள வீதி இன்று வரை வாகன போக்குவரத்துக்கு திறக்கப்படாமல் உள்ளமையானது கண்டி நகரின் வளிமாசடைவுக்கு பாரிய அளவில் பங்களிப்பதாக சுற்றாடல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நாட்டில் தற்போது பரவலாக துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என அரசாங்கம் கூறுகிறது என பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்தார். அதன்போது குறுக்கிட்ட சபாநாயகர் சுற்றி வளைக்காமல் கேள்வியை மட்டும் கேட்குமாறு அறிவுறுத்தினார். இதனை அடுத்து கருத்து வெளியிட்ட ரோஹிணி கவிரத்ன இந்த விடயங்களை விவரிக்காமல் கேள்விகளை எழுப்ப முடியாது என தெரிவித்திருந்தார். எனினும் சபாநாயகர் தொடர்ந்தும் குறுக்கிட்டதால் வாயை மூடிக்கொண்டு தாம் கூறுபவைகளை செவிமடுக்குமாறும் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்ததை அடுத்தும் பாராளுமன்றத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. அதன்போது சபாநாயகர் சபை நாகரிகத்துடன் கருத்துக்களை வெளியிடுமாறு எச்சரித்து எச்சரித்திருந்த நிலையில் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான மஹிந்த ஜெயசிங்க ரோஹிணி கவிரத்னவின் கருத்துக்கும் கண்டனம் வெளியிட்டதுடன் அதனை மீளப்பெறுமாறும் கோரியிருந்தார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் ஜூலை படுகொலையின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு லண்டனில் ஆர்ப்பாட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, யாழில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட நபர் காயம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக அடுத்த வருடமே மாகாண தேர்தல் பின்வாங்கியது திசை காட்டிய அரசாங்கம் என்பது உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முற்பக்க செய்திகளுக்குள் நாட்டில் ஏற்பட்ட அழிவுக்கு கருப்பு ஜூலையே காரணம், அமைச்சர் விமல் ரத்நாயக்க வெளிப்படை என்ற செய்தியும், நேற்று முன்தினம் அகழ்வில் அவதானிக்கப்பட்டது பாலூட்டும் போத்தல் போத்தலே என்ற செய்தி, அரசியல் கைதிகளின் விடுவிக்காக கிட்டுப்பூங்காவில் இன்று விடுதலை நீர் சேகரிப்பு என்ற ஒரு செய்தி, செம்மணி மனித புதைகுழியில் நேற்று ஐந்து எண்பது தொகுதிகள் இதுவரை எண்பத்தி ஐந்து தொகுதிகள் அடையாளம் என்ற செய்தியும், பிள்ளையானின் மனு விசாரணை தொடரும் நீதிமன்றம் முடிவு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக பித்தம் தலைக்கேறினவைதான் இப்படி ஒரு கருப்பு நாளிலையும் குத்தாட்டம் போடுவினம் கண்டியலோ என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. இவைதான் பொதுவில் இன்றைய நாளில் புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக சிறிய ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.